ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் DJ Black. என்னை விஜய் டெலிவிஷனில் பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் அதை சம்மந்தப்பட்ட விஷயம் இது கிடையாது. ஸோ பேசிக்காக நான் வந்து ஒரு வட சென்னையில் பிறந்து வளர்ந்த பையன்றதுனால, ஸோ எங்கள் ஏரியாவில் இருக்கிற நிறைய பசங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், இல்லை நம்மள மாதிரியே பசங்க வந்து வேறு வேறு ஃபீல்டில் எல்லாம் வளர்ந்து வரணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ முதல் தொடக்கமாக வந்து DAFC doctor Ambedkar football கிளப்னு சொல்லி ஒரு ஃபுட்பால் கிளப் ஆரம்பித்து, ஸோ அதில் வந்து நிறைய மேட்சஸ் நடத்துறது அண்ட் வந்து வருஷ வருஷம் சம்மர் கேம்ப் பசங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இந்த வருஷம் வந்து என்ன பண்ணோம்னா, சம்மர் கேம்போட இது நின்றுடாமல் வெறும் ஸ்போர்ட்ஸ் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் ஸ்போர்ட்ஸ், ஆர்ட்ஸ், எஜுகேஷன் இது மூணுமே வந்து நம்ம கவர் பண்ணுன்றத இந்த அமைப்பை நெக்ஸ்ட் லெவல் பண்ணணுன்னு மகிழ்ச்சி ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாமே சேர்ந்து பசங்களாக ஆரம்பித்தோம். ஸோ இதன் மூலிமா பசங்களுக்கு வந்து ஆர்ட்லேயும் எஜுகேஷன்லேயும் பசங்களுக்கு இன்னும் அதிகமான எக்ஸ்போசர் வர மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணணும்னு ஆசைப்பட்டோம். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம், ஏன்னா ஸ்போர்ட்ஸ்னால் நம்ம டீமில் நிறைய ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடான பர்சன் இருக்காங்க. ஸோ இங்கேருந்து நேஷ்னல் லெவலில், டிஸ்ட்ரிக்ட் லெவலில், ஜோனல் லெவலில் விளையாடுற பிளேயர்ஸ்லாம் நம்ம ஏரியாவில் இருக்காங்க. பட் ஆர்ட்ஸ் சம்மந்தப்பட்டு நம்ம யாரை போய் அணுகலாம் அப்படின்னு யோசிக்கும் போது, ஸோ பீப்புள் ரியாக்ட் வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு முருகன், அவங்க அண்ணன் வந்து சதீஷ்னா, இவங்க எல்லாருமே சேர்ந்து பண்ணுற ஒரு சூப்பரான இனிஷியேட்டிவ். மக்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து நம்ம பேசி புரிய வைக்கிறத தாண்டி ஆர்ட் மூலயமா நம்ம சொன்னோம்னா அது ஈஸியாக கன்வே ஆகும். ஸோ அந்த டூலை வந்து எடுத்துக்கிட்டு பீப்புள் ரியாக்ட்ன்ற ஒரு சூப்பரான இனிஷியேட்டிவ் எடுத்து எல்லாருமே இந்தியா ஃபுல்லாக வந்து நிறைய விஷயங்களுக்காக பசங்க போய் ஒர்க் பண்ணிட்டு வராங்க. அண்ட் குறிப்பாக சொல்லணும்னா இப்போ ரீசெண்டாக என்னோட போர்ட்ரேட் கூட பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் வரைஞ்சாங்க. ஸோ அது வந்து எனக்கு பயங்கர பெருமையாக இருந்தது. பசங்களுக்கு வந்து ஆர்ட் சம்மந்தமான விஷயம் பண்ணணுன்றதுக்காக சரி உடனே நம்ம வந்து நம்ம பீப்புள் ரியாக்ட் டீமை கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி பண்ணணும், நம்ம ஏரியாவில் ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்கன்னு சொன்னோம். அவங்க சூப்பரான, நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ஒரு சூப்பரான ஐடியாஸோடு அவங்க வந்தாங்க. ஸோ அவங்க சொன்ன ஆனால் டேர்ம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்ட் இன்ஸ்டாலேஷன் அதெல்லாம் எனக்கே என்னன்னு தெரியாது. நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா MSc viscom முடித்தேன், இப்போ PhD பண்ணுற விஸ்காமில். ஸோ எனக்கே இந்த டேர்ம்ஸ்லாம் வந்து புரியலையே, பசங்களுக்கு எப்படி புரியும் அப்படின்னு யோசிச்சேன். பட் ஆனால் ஃபர்ஸ்ட் டே வந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, அதை பயங்கரமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னை விட நம்ம ஏரியா பசங்களுக்கு, அதாவது ஒரு 9 வயசு இருக்கும் அந்த குழந்தைங்களுக்கு என்னை விட நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு இந்த 4 நாளில். ஸோ அவ்வளோ சூப்பராக குழந்தைங்களுக்கு எளிமையாக அண்ட் அதே டைமில் அவங்கள வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக ஆக்குப்பை பண்ணி சூப்பரான விஷயங்கள் பண்ணிட்டு வராங்க. ரொம்ப என்ன சொல்கிறது, பசங்களுக்கு ரொம்ப நிறைய விஷயங்களை திணிக்காமல் கரெக்டாக அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து என்னென்ன விஷயங்கள் வரும் வராது அப்படின்றத அனலைஸ் பண்ணி ப்ராப்பராக நிறைய ப்ரீ ஒர்க் பண்ணி இதை வந்து இங்கே இல்லை அவங்க வந்து நிறைய இடங்கள்ல இதை பண்ணிட்டு இருக்காங்கன்றது போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ அதை வந்து இங்கே எங்கள் ஏரியாவில் இவங்க மூலிமா இந்த கொண்டு வந்து இதை நாங்கள் ஆரம்பிச்சோன்றது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இதை தொடர்ந்து பண்ணணும்னு சொல்லி பேரண்ட்ஸ் சைட்லேருந்துலாம் கேட்குறாங்க. ஸோ அதனால் இதை மாதம் மாதம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய அவங்க கிட்ட நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கோம். இதை தொடர்ந்து அவங்க கூட சேர்ந்து நாங்கள் பயணிக்கணும்னு சொல்லி எங்கள் டீம்மேட்ஸ் எல்லாருமே முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ பீப்புள் ரியாக்ட் வந்து ஒரு சூப்பரான விஷயங்களை வந்து பண்ணிட்டு வராங்க. ஆஸ் அ ஃப்ரெண்டுன்றதை தாண்டி அவனும் ஒரு நார்த் சென்னை பையன், அவங்க அண்ணனும் ஒரு நார்த் சென்னை பையன்.
நாங்கள் என்ன சொல்கிறது, ஒர்க் பண்ணுற விஷயங்கள் வேறு வேறு திங்ஸாக இருந்தாலும் எந்தக்காக ஒர்க் பண்ணுறோமோ அந்த விஷயம் வந்து ஒன்று. அண்ட் அதனால் வந்து சமூக மாற்றம் அடையுதுன்னா அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ பீப்புள் ரியாக்ட் டீமுக்கு ஆஸ் அ ஃப்ரெண்டாகவும் இப்படி ஒரு இப்போ ஒரு நல்ல நெருங்கிய நண்பர்களாகிட்டோம். ஸோ ஒரு டீமாகவும் வந்து நாங்கள் எங்களோட விஷஸை சொல்லிக்கிறோம். இன்னும் நிறைய ஊர்களுக்கு போய் அவங்களோட வண்ணங்கள் மூலயமா நிறைய பேரோட லைஃப்பை வந்து வர்ணஜாலமாக மாற்றணும். அதுதான் என்னோட ஆசை. ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு மாஸ்டருக்கு வந்து 9 மணிக்கு ஒரு ஃப்ளைட் இருந்தது. அவர் டப்பிங்காக ஒரு படத்துக்காக போக வேண்டியது. மாஸ்டர் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னோடனே சரி ஓகேடான்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணிட்டு நாளைக்கு காலையில மாத்தி கொடுத்தாரு.